தந்தையரை வணங்குவோம். வேதாத்திரியம் என்ற இந்த உயர்ந்த நெறியின் மூலம் நம் அனைவரையும் ஒன்றிணைத்த நம்முடைய ஆசான் அருட்தந்தை vethathiri maharishi அவர்களை வணங்கி, இப்படி ஒரு உன்னத குருவை நமக்கு காட்டிய இறை நிலையை வணங்கி, இந்த இணைய வழியின் மூலம் இணைந்துள்ள அனைத்து ஆன்மீக அன்பர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு இன்றைய சிந்தனையை துவங்குவோம். அதாவது நம்முடைய மனதையெல்லாம் வளப்படுத்தி மனிதனுடைய மாண்பினை நமக்கு உணர்த்தி இந்த மண் பயனுற வாழ நம்மை மாற்றி மனிதனை மா மனிதனாகவும் மாற்றி மண்ணுலகில் விண்ணுலகை காட்டி மாற்றங்கள் பல செய்து நம்முடைய மனதில் பயத்தை பூஜ்ஜியமாக்கிய ஒரு கலை இந்த மனவளக்கலை அப்படின்னு சொன்னா அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் நம்ம சொல்ல முடியாது. ஸோ அப்படிப்பட்ட இந்த மனவளக்கலை பயிற்சிகள் நம்மளை எப்படியெல்லாம் மாற்றி இருக்கு அப்படிங்கிறத நமக்கு நாமளே ஒரு அகத்தாய்வு செய்து பார்க்கிறப்பதான் நமக்கு விளங்கும். எங்க பேராசிரியர் அடிக்கடி சொல்லுவாரு, வகுப்பு எடுக்கிறப்ப உணவு அரையாகணும், ஒன் பை டூ ஆகணும், உணவு அரை வயிறு, நீர் கால் வயிறு அப்படின்னு சொல்லுவாரு. ஒவ்வொன்றுக்கும் ஒரு அளவு சொல்லுவார். நம்ம ஐந்தில் அளவு முறையில maharishi சொல்றதை காட்டி உறக்கம் எவ்வளவு இருக்கணும், எட்டு மணி நேரம், உழைப்பு எட்டு மணி நேரம், இப்படி எல்லாம் சொல்லிட்டு கடைசியில ஒண்ணு சொல்லுவாரு. ஆனா இந்த பயம் மட்டும் பூஜ்ஜியம் ஆயிடணும் அப்படின்னு சொல்லுவார். மற்றதுக்கெல்லாம் இருக்கலாம் ஒரு அளவு முறை, ஆனா இந்த ஒண்ணு மட்டும் அதுக்கு கம்ப்ளீட்டா பூஜ்ஜியம் ஆயிடணும்னு சொல்லுவார். இந்த பூஜ்ஜியம்ங்கிற வார்த்தைக்கு ரெண்டு அர்த்தம் இருக்கு இல்லையா? முழுமை அப்படிங்கிற ஒரு அர்த்தம் இருக்கு, ஒன்றும் இல்லாம இருக்கிறது அப்படிங்கிறதும் ஒரு அர்த்தம் இருக்கு. நம்ம வாழ்வினுடைய நோக்கம் முழுமை பேரடைகிறது. அப்ப அந்த முழுமை என்ற பூஜ்ஜியத்தை நம்ம அடையணும் அப்படின்னு சொன்னா இந்த பயம் நம்ம கிட்ட பூஜ்ஜியமா மாறினா மட்டும்தான் அந்த முழுமையை நோக்கி நம்ம அடி எடுத்து வைக்க முடியும் அப்படிங்கிறது எனக்கு போக போக தான் விளங்க ஆரம்பிச்சு. முத ஆரம்பத்துல வந்து என்னது இது அடிக்கடி பயம் பூஜ்ஜியங்கிறாரு, பயம் பூஜ்ஜியங்கிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு இதா இருக்கும். அப்ப இது என்ன இந்த பயம்? பாரதி சொல்றாரு இல்லையா, உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பது இல்லையே.
அப்ப maharishi அடிக்கடி சொல்லுவாராம், பாரதி மட்டும் இன்னும் சற்று காலம் உயிரோடு இருந்திருந்தால் எனக்கு வேலை இல்லை அப்படின்னு சொல்லுவாராம் maharishi. ஏன் அப்படின்னு சொன்னா, அந்த ஆங்கிலத்துல சொல்லுவாங்க இல்லையா, கிரேட் மென் திங்க் அலைக் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப எல்லாருடைய அந்த வார்த்தைகளும் நம்ம கவனிச்சு பார்த்தா அவங்க கிட்ட இருந்த ஒரு அந்த அச்சமின்மை, ஒரு தைரியம், இதெல்லாம் பா இதெல்லாம் தான் அவங்கள வந்து அந்த உயர்ந்த நிலைக்கு எடுத்துட்டு போய் இருக்குங்கிறத நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். அச்சம் என்பது மடமையடா அப்படின்னே ஒரு கவிஞர் சொல்றாரு. அது எவ்வளவு ஒரு மடத்தனமான செயல் தான் வந்து இந்த அச்சம் அப்படிங்கிறத நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். ஆனா இன்னைக்கு வாழ்க்கையில பாத்தீங்கன்னா சர்வ சாதாரணமா நம்ம என்ன சொல்றோம், இந்த பயங்கிற வார்த்தை இல்லையா, அதே மாதிரி கவலை, அதே மாதிரி ஸ்ட்ரெஸ், இப்ப இதெல்லாம் சொல்றதே ரொம்ப ஃபேஷன் ஆயிடுச்சு. ஆனா இது எல்லாமே நம்ம வாழ்க்கையில நம்ம கிட்ட இருக்கிற நமக்கு கிடைத்த சாபங்கள் அப்படிங்கிறத நம்ம விளங்குறது கிடையாது. அப்ப இந்த அஹ் பயத்தை நம்ம எப்படி பூச்சியமாக நம்ம மாற்றிக்கொள்றதுங்கிற ஒரு பயிற்சிகளை தான் நம்ம maharishi வந்து நமக்கு கொடுத்திருக்காரு. அதாவது பொதுவா மற்ற உயிரினங்கள் கிட்ட எல்லாம் இந்த பய உணர்வு இருக்கா அப்படின்னா, அந்த ஐயறிவு விலங்குகள் எல்லாத்துக்குமே வந்து இந்த பய உணர்வு வந்து இருக்கதான் செய்யும். ஆனா அது அது வந்து அது உயிர் வாழ்றதுக்காக தன்னை ஆஹ் வேற உயிர்கள் பகையிலிருந்து தன்னை காப்பாற்றி கொள்வதற்காக அது வந்து என்ன செய்யும் அப்படின்னா, ஒண்ணு எதிர்த்து போராடும், அல்லது அது தன்னை காத்து கொள்றதுக்காக அது வந்து அஹ் பயந்து அதை ஓடவும் செய்யும். ஒண்ணு போராடும், இல்லாட்டி அது வந்து ஓடவும் செய்யும். அதுதான் சைக்காலஜில சொல்லுவாங்க, ஃபிளைட் மெக்கானிசம், ஃபைட் மெக்கானிசம்னு சொல்லிட்டு. ஒண்ணு ஓடணும், இல்லாட்டி அந்த எதிர்த்து போராடணும், சரிங்களா? ஆனா இப்ப ஐயறிவுக்கு அது ரெண்டு மட்டும்தான் தெரியும். ஆனா ஆறறிவு படைத்த மனிதனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா, இந்த ஒரு டிவிசி இதுல சொல்லுவோம், பிக் பாஸ் அதுல சொல்லுவாங்க இல்லையா, ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இன்னைக்கு நம்ம அன்றாட வாழ்க்கையில ஆஹ் நாம் சந்திக்கக்கூடிய அத்தனை விஷயங்களுமே அது எப்படி இருக்கு அப்படின்னா, அதுல இருந்து நம்ம ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. அட அதை எதிர்த்து போராடலாம் அப்படின்னு சொன்னா அதற்கும் சாத்தியம் இல்லாம பல ஆஹ் என்ன சொல்லுவாங்க இல்லையா, ஒரு தர்ம சங்கடமான அஹ் சூழ்நிலைகள் அதை அனுபவித்தே தீர்க்கும். maharishi கவலை ஒழித்தல்ல சொல்றாரு இல்லையா, ஒண்ணு அதை வந்து தள்ளி போடவும் முடியாது, அதை வந்து நம்ம அனுபவித்தே தீர்க்க வேண்டிய சில விஷயங்கள் பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம லைஃப்ல வந்து அதிகமா இருக்கிறத நம்ம பாக்குறோம். சோ இப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான சூழ்நிலையத்தான் நம்ம என்னன்னு சொல்றோம் அப்படின்னா அந்த பயம் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஸ்ட்ரெஸ் அப்படின்னு நம்ம சொல்றதுக்கு காரணம் வந்து அதான். அப்ப நமக்கு இந்த பயம் வேணுமா, விடுதலை வேண்டுமா, இந்த பயம் ஃபியரா ஃப்ரீடமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை நம்ம வைத்தோம் அப்படின்னா, இந்த பயம் இருக்கிற வரைக்கும் நீங்க வாழ்க்கைய வந்து நீங்க வாழவே முடியாது. அதாவது எல்லாருமே ஒரு நாள் வந்து நம்ம ஆஹ் சாகத்தான் போறோம், சரிங்களா? அப்ப வாழ்க்கையில ஆஹ் நம்ம வா எதுக்கு வாழ்வ வாழ்றோம் அப்படின்னா சாவதற்கு அப்படிங்கிறது ஒரு ஒரு விஷயம் இல்லையா? ஆனா ஒரு தடவை சாகுறதுன்னா பரவாயில்ல, தினம் தினம் செத்து செத்து வாழ்ற வாழ்க்கை இருக்கு பாருங்க. ஒவ்வொரு கட்டத்திலையும் வந்து நான் பயந்து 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 வாழ்றேன் அப்படின்னா நம்ம செத்து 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 பொழைக்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க இல்லையா? அப்ப ஃபியர் அப்படிங்கிறது வந்து நம்ம அஹ் மனசுல இருக்க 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 அது என்ன பண்ணும் அப்படின்னா உங்க ஆன்மாவை அப்படியே சுருங்கி சுருங்கி சுருக்கி சுருக்கி வச்சிடும், சரிங்களா? அப்ப உங்க பர்சனாலிட்டியும் பாத்தீங்கன்னா அப்படியே சுருங்கி போயிரும். அப்ப இந்த பயம் வந்து நம்ம கிட்ட இருக்கிறப்ப உங்ககிட்ட எவ்வளவுக்கு எவ்வளவு இந்த பயம் இருக்கோ உங்ககிட்ட அடிமைத்தனம் அப்படிங்கிறது பல விஷயங்களுக்கு நீங்க என்ன பண்ணிக்கிறீங்க உங்களை அப்படின்னா நீங்க அடிமையாக இருக்கிறதுனாலதான் அந்த பய உணர்வுங்கிறது அதிகமா இருக்குங்கிறத அஹ் நம்ம புரிஞ்சுக்கணும். அப்ப இந்த ஃப்ரீடம் தான் நம்மள அந்த ஃபியர்ல இருந்து நம்மள வெளியில கொண்டு வரும். அப்ப அந்த விடுதலை அப்படிங்கிறது நான் சொல்ற இந்த விடுதலை வந்து நீங்க எல்லாத்துக்குமே நீங்க பொருத்தி பொருத்திக்கலாம். ஆனா முக்கியமா இங்க நம்ம பேசுற விடுதலை அப்படிங்கிறது நம்ம ஆன்ம விடுதலை அப்படிங்கிறது, சரிங்களா? அப்ப அந்த ஆன்ம விடுதலை நமக்கு கிடைச்சாதான் ஆன்மீக பாதையில நம்ம பயணிக்க முடியும். அப்ப இந்த ஆன்ம விடுதலைக்கு எது நமக்கு ஒரு பெரிய தடையாக இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட இருக்கிற அந்த பய உணர்வு தான் நமக்கு வந்து ஒரு தடையா இருக்கு. அப்ப அந்த தடைகளை எப்படி தகர்த்தெறியறது, எது என்ன காரணம்னு நம்ம தெரிஞ்சிட்டோம்னா நம்ம காரியத்தை மிக ஈஸியா நம்ம பண்ணி அதுல இருந்து நம்ம வெளியில வந்துடலாம் இல்லையா? அப்ப அந்த காரணத்தை தான் maharishi நமக்கு வந்து புரிய வைக்கிறார், சரிங்களா?
அப்ப அந்த ஆன்மீக விடுதலை நமக்கு கிடைக்கணும்னா நம்ம எதுல எல்லாம் நம்ம அடிமைப்பட்டு கிடக்குறோங்கிறது எப்ப விளங்கும் அப்படின்னா, நீங்க நல்லா தவம் செய்யறப்பையும் தற்சோதனை செய்யறப்பதான். ஏன்னா நீங்க நல்லா தவம் செய்யறப்ப தற்சோதனை செய்யறப்பதான் நம்மளோட நம்மளை பத்தியே நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா தெரிந்து கொள்றோம் இல்லையா? நம்ம நம்ம எப்பேற்பட்டவங்க சொல்லுவாங்க இல்லையா, உன்னுடைய வண்டவாளெல்லாம் தண்டவாளம் ஏறும் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா? அப்ப வேண்டல் வளம் maharishi சொல்லுவாரு, வேண்டல் வளம். அந்த வண்டவாளம்ங்கிற வார்த்தை என்னது அப்படின்னா வேண்டல். அது வந்து எதை குறிக்குது அப்படின்னா நம்முடைய கருமையத்தை குறிக்குது. அப்ப உன்னுடைய கருமையம் எந்த அளவுக்கு அது தூய்மையாக இருக்கு அல்லது பதிவுகளோட இருக்கு, அதுதான் நம்மளுடைய அந்த விடுதலைய வந்து கொடுக்குது. அந்த பயம் இல்லாத ஒரு தன்மையை வந்து அதுதான் கொடுக்குது அப்படின்னு சொல்லுவோம். அப்ப இந்த கருமையத்தை நம்ம எப்படி தூய்மை செய் தூய்மை செய்து கொள்ளணுங்கிறது நமக்கு விளங்கணும் இல்லையா? இன்னொரு பழமொழி கூட சொல்லுவாங்க, அதாவது அஹ் மடியில் கனம் இருக்கும் போது வழியில் பயம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம பொதுவா நம்ம ஏதோ ம நிறைய நம்ம கிட்ட பொருள் இருந்தா நம்ம கிட்ட பய உணர்வு இருக்கும், அஹ் நம்ம எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போறப்ப அப்படின்னு நமக்கு தோணும். அது ஒரு விதமான பொருள் தான், உண்மைதான். ஏன்னா maharishi சொல்லுவார் இல்லையா, நிறைய உங்ககிட்ட உடைமைகள் நமக்கு நிறைய இருக்க இருக்க நம்ம நிம்மதி இதெல்லாம் போயிடும் அப்படின்னு சொல்லி ஒரு இது சொல்வார் இல்லையா? சோ அந்த மாதிரி நம்மளுடைய மடியில் கணம் அப்படிங்கிறது இங்க இந்த பழமொழியில எதை குறிக்கிறாங்க அப்படின்னா, மடி என்ற வார்த்தைக்கு இன்னொரு அர்த்தம் வந்து நம்மளுடைய கருமையம், சரிங்களா? அப்ப அந்த கருமையத்துல வந்து கணம், அந்த கணத்தை எது கொடுக்குது அப்படின்னா நம்மளுடைய கருமைய பதிவுகள் தான், சரியா? அப்ப அந்த கணம் நிறைய இருக்கிறப்ப நம்ம கருமையத்துல வந்து அந்த வேண்டாத பதிவுகள் நமக்கு நிறைய இருக்க இருக்க வழி அப்படிங்கிறது இங்க வாழ்க்கை, சரிங்களா? அப்ப அந்த வாழ்க்கையில நமக்கு ஒரு பய உணர்வு அப்படிங்கிறது இருந்து கொண்டேதான் இருக்கும். அப்ப அந்த வாழ்க்கை பயணம் நமக்கு நல்லா இருக்கணும் அப்படின்னா அந்த கருமைய கணத்தை வந்து நம்ம குறைக்கணும். அப்ப அந்த கருமையத்தை எப்படி லேசாக்குறது அப்படின்னு சொன்னா, நம்ம கிட்ட இருக்கிற அந்த வேண்டாத பதிவுகளை எல்லாம் நம்ம நல்லா அகத்தாய்வு செய்து அந்த கருமையத்தை தூய்மைப்படுத்துவதன் மூலமாக தான். அப்ப maharishi நமக்கு கருமைய தூய்மைக்கு ஒண்ணு இல்ல ரெண்டு இல்லைங்க, எத்தனை வழிமுறைகள் கொடுத்திருக்காரு இல்லையா? நீங்க எல்லாம் படிச்சிருப்பீங்க கருமைய தூய்மைக்கு ஆனா வழிமு வழிமுறைகள் அப்படின்னு சொல்லி maharishi வந்து நிறைய பாயிண்ட்ஸ் கொடுத்திருக்காரு. அதையும் தாண்டி அதை பயிற்சியாக எப்படி மாத்துறது, அவர் எதையுமே சொல்லால மட்டும் சொல்லலைங்க, அதை பிராக்டிக்கலாவும் எப்படி பண்றதுங்கிறதையும் நமக்கு கொடுத்திருக்காரு. சாதனை செய்வதற்காக அப்படிங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது. அப்ப அந்த அஹ் பயிற்சிகளை எல்லாம் நம்ம நல்லா அந்த கருமையத்தை தூய்மை செய்ய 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 அது ரொம்ப லேசாகி அது அது தன்னுடைய வாழ்க்கை பயணத்துல இருக்கக்கூடிய அத்தனை அஹ் தடைகளையும் தகர்த்தெறியக்கூடிய ஒரு துணிச்சல், தைரியம், இதெல்லாம் வந்து நம்ம நம்ம கிட்ட அந்த கருமைய தூய்மை, அந்த மன தூய்மை, அதன் மூலம் கிடைக்கிற வினை தூய்மை, மூணு தூய்மை maharishi வந்து சொல்றாரு. அகத்தாய்வினுடைய நோக்கத்துல இத நமக்கு எடுத்த உடனே சொல்லியிருப்பாங்க. கருமைய தூய்மை, வினை தூய்மை, ம மன தூய்மை, வினை தூய்மை. அப்ப அஹ் விவேகானந்தர் இதை அழகா ஒரு கதையில சொல்லுவாரு. ஒரு அம்மா தன்னுடைய அஹ் வீட்டுல வாசல்ல நின்னுட்டு இருக்காங்க. அப்ப அந்த ஒரு ஒரு குழந்தை, ஒரு மாடு வந்து பயங்கரமா ஓடி வருது. அப்ப இந்த அம்மா வேகமா வீட்டுக்குள்ள போய் கதவை மூடிக்கிறாங்க. அப்ப அந்த மா மாடு மிரண்டு வர்றதை பார்த்து இந்த அம்மா பயந்து போய் அந்த வீ கதவை வந்து சாத்திக்கிறாங்க. ஆனா அதே சமயம் அஹ் இன்னொரு அடுத்த நாளு தன்னுடைய குழந்தை வாசல்ல விளையாண்டுகிட்டு இருக்கு. அதே மாடு, பசுமாடு வந்து மிரண்டு ஓடி வருது, காளை மாடு மிரண்டு ஓடி வருது. ஆனா இந்த அம்மா வீட்டுக்குள்ளதான் இருக்காங்க. ஆனா தன்னோட குழந்தை வாசல்ல விளையாண்டுகிட்டு இருந்துச்சு அப்படிங்கிறத நினைச்சு இந்த அம்மா என்ன பண்றாங்க, உள்ள இருந்தவங்க வெளியில வந்து தன்னுடைய குழந்தைய வந்து அந்த பசுமா அந்த காளமாடு மிரண்டு வர்றது கிட்ட இருந்து காப்பாத்துறதுக்காக அவங்க வீட்டுக்குள்ள இருந்தவங்க வெளியில வர்றாங்க. முதல் நாள் இதே நிகழ்ச்சி நடந்தப்ப அவங்க கிட்ட இருந்தது பய உணர்வு. ஆனா அடுத்த நாள் அந்த பயத்தை தெளிய வச்சு அந்த தைரியத்தை வந்து எது கொடுத்துச்சு அப்படின்னா அந்த தாய்மை, அந்த குழந்தை விளையாடுது அப்படிங்கிறப்ப அந்த தாய்மை தானே அந்த தைரியத்தை வந்து அந்த அம்மாக்கு கொடுத்துருக்கு. அப்ப அந்த தாய்மை அப்படிங்கிற ஒரு உணர்வு இருக்கு பாருங்க, அது சுயநலம் இல்லாத ஒரு தூய்மையான உறவு உணர்வு அது, சரிங்களா? அப்ப அந்த தூய்மையான உணர்வு நம்ம கிட்ட இருக்கிறப்ப, அந்த கருமையம் தூய்மையாக இருக்கிறப்ப நம்ம கிட்ட வந்து அந்த பயம் கொஞ்சம் கூட நமக்கு இருக்கவே இருக்காது. எந்த பிரச்சனை வந்தாலும் உங்களால வந்து தைரியமா அத ஃபேஸ் பண்ற ஒரு பக்குவம் வந்து உங்க மனதிற்கு வந்து கிடைக்கும், சரிங்களா? சோ அந்த விதத்துல maharishi மகரிஷியவே நம்ம ஒரு உதாரணமாக நம்ம சொல்லலாம். maharishi வந்து எவ்வளவு ஒரு துணிச்சலா இந்த ஒரு ஆன்மீக புரட்சிய வந்து, ஆன்மீக திரட்சிய வந்து அவர் ஏற்படுத்தினாரு அப்படின்னு சொன்னா, ஒரு காயக்கல்ப பயிற்சியை இந்த சமுதாயத்துக்கு கொண்டு வந்து மக்களுக்கு கொடுத்தப்ப, பிரம்ம ஞானத்தை மக்களுக்கு கொடுத்த போதெல்லாம் இந்த சமுதாயத்துக்கிட்ட இருந்து எவ்வளவு எதிர்ப்புகள் வந்தது அப்படிங்கிறது நம்ம நம்ம படிச்சு அல்லது பேராசிரியர்கள் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். ஆனா அவர் அதையெல்லாம் ஒரு பொருட்டா எடுத்துக்கா மதிக்காம அவரு தான் என்ன செய்யணும் அப்படின்னு நினைச்சத வந்து அவரு துய் தைரியமா துணிச்சலோட அவர் வந்து எடுத்து சொன்னார் இல்லையா? அஞ்சுவதேன் துறை துணிந்துரைப்போம் அறிவேதான் தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இன்னைக்கு கடவுள் அப்படிங்கிற பேரை சொல்லி மக்களை வந்து நம்ம ஒரு குழப்பத்துல வைத்து அதுல குளிர்காயிற ஒரு கூட்டம் வந்து இருக்கிறப்ப அந்த ஒரு த இதை வந்து தெளிவுபடுத்தணும்னு ஒருத்தர் தைரியமா முன்னாடி வந்து அஹ் பிரம்ம ஞானம் இறை இறை தத்துவத்தை எல்லாம் கொடுக்குறாரு அப்படிங்கிறப்ப அவரு அவரு மனசுல எவ்வளவு ஒரு தூய்மை, அந்த கருமையம் எவ்வளவு தூய்மையாக இருந்திருந்தால் மட்டும்தான் அந்த துணிச்சல் இதெல்லாம் வந்து அவருக்கு வந்து அஹ் கிடைச்சிருக்கும் இல்லையா? சோ அப்படி நம்மளும் நம்மளுடைய கருமையத்தை வந்து நம்ம தூய்மை செய்ய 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 கண்டிப்பாக உங்க கிட்ட இருக்கிற அந்த பயம் கொஞ்சம் கொஞ்சமா நம்மளை விட்டு நீங்கி கொண்டே இருக்கும். அப்ப ஒவ்வொரு நாளையுமே நம்ம முழுமையாக வாழலாம். விவேகானந்தர் சொல்லுவாரு, ஆஹ் அதாவது பயம் டெத் அப்படிங்கிறது என்னதுன்னா, நீங்க வந்து வாழ்க்கைய வாழல, பயம் அப்படிங்கிறது உங்களுக்கு ச இறப்புக்கு சமமானது. அப்ப தைரியமா நம்ம இருக்கிறப்பதான் contraction is death, expansion is life அப்படின்னு சொல்றாரு. அப்ப உங்க மனம் சுருங்கி சுருங்கி பயத்துல கூனி குறுகி போறப்ப நீங்க ஒவ்வொரு சனமும் நீங்க என்ன பண்றீங்க, பயந்து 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 சாகுறீங்க. ஆனா உங்க மனம் நல்லா தூய்மை அடைந்து விரிய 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 பாத்தீங்கன்னா நம்ம அந்த இறைநிலையோடு நெருங்கி நம்ம வாழ்க்கைய வந்து வாழ்றதுக்கான ஒரு வெளிச்சம் வந்து நமக்கு கிடைக்கும். அப்ப பாதை நமக்கு தெளிவாக புரியிறப்ப பயணம் இனிதாக அது மாறும். அப்ப பாதையில குழப்பங்கள் இல்லாம இருக்கணும் அப்படின்னா நீங்க அந்த வெளிச்சத்துல நடந்தால் மட்டும்தானே அது கிடைக்கும். அப்ப அந்த வெளிச்சத்தை எது கொடுக்கும் அப்படின்னா அந்த உண்மையால மட்டும்தான் கொடுக்க முடியும். அப்ப நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு பயம் இல்லாம இருக்கீங்க அவ்வளவுக்கு அவ்வளவு நீங்க இறைநிலையோடு நெருங்கி இருக்கிறீர்கள். அப்ப இறைநிலைங்கிற அந்த அருள் வெளிச்சம், மகரிஷி சொல்றாரு இல்லையா, அந்த அருள் வெளிச்சம் உங்ககிட்ட எவ்வளவுக்கு எவ்வளவு இருக்கோ அந்த அளவுக்கு உங்ககிட்ட வந்து அந்த பயங்கிற இருள் வந்து நம்ம கிட்ட இருக்கவே இருக்காது.
பாதை நமக்கு தெளிவாக இருக்கும், பயணமும் இனிதாக அமையும் அப்படிங்கிறத நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். அப்ப நம்ம செய்யக்கூடிய பயிற்சிகள் எல்லாமே நம்மளை எங்க கொண்டு போகும் அப்படின்னா அந்த உண்மைக்கு நெருக்கமாக கொண்டு போகும். அந்த பயம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்ககிட்ட கவலை நிறைய வர ஆரம்பிச்சிடும். கவலைக்கு காரணம் மகரிஷி என்ன சொல்றாருங்க, அந்த பய உணர்வு திறமையின்மை தானே. செயல் விளைவு தத்துவத்தை நம்ம சரியா புரிஞ்சுக்காது இல்லையா? அப்ப முதல் காரணம் இந்த பயம்தான். கவலைக்கு காரணம் வந்து இந்த பயம்தானே. அப்ப இந்த ஒரு இருள் நம்ம கிட்ட வந்து அது இருக்கும். அப்ப ஸ்ட்ரெஸ் நம்ம கிட்ட எப்ப பாரு வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் இருந்துகிட்டே இருக்கும். சோ நிறைய நோய்கள் வரும். இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுவாங்க, இந்த எலி பொறி கதை. பொதுவா இந்த எலிய எலிய பிடிக்கிறதுக்காக நம்ம பொறி வைப்போம் இல்லையா? அப்ப அதுக்கு அதுல வந்து ஏதாவது ஒரு பொருளை வச்சு அந்த பொறியை வந்து வச்சிருவாங்க. அந்த எலி அதுக்குள்ள மாட்டிக்கிறோம். ஆனா அந்த எலி வந்து அது என்னென்னவோ இப்படி இங்கிட்டு போகும் அங்கிட்டு போகும் என்னென்னவோ பண்ணி பார்க்கும். ஆனா அது பொறிக்கு பொறியில இருந்து அதால அது தப்பிக்கவே முடியாது. ஆனா உண்மை என்ன அப்படின்னா, இந்த எலிக்கு என்ன ஒரு திறமை இருக்குன்னா, அது எப்பேற்பட்ட ஒரு பொருளை கூட தன்னுடைய கூரிய பற்களால கடித்து அத ஓட்டை போட்டு தொலை போட்டு அது வந்துரும். சரிங்களா? இன்னைக்கு நம்ம பாக்குறோம் இல்லையா, பெரிய பெரிய தொலைகள்லாம் அந்த ஆஹ் செவுரையே அதை என்ன பண்ணும் அப்படின்னா அந்த மண்ணை எல்லாம் தோண்டி பறிச்சிடும். அதே மாதிரி மர சாமான் எல்லாத்தையுமே அதால வந்து என்ன பண்ண முடியும்னா அந்த பல்லு வந்து அவ்வளோ ஷார்ப்பா இருக்கும். ஆனா அந்த இத்தினூண்டு அந்த பொறி அது வெறும் ஒரு சின்ன ஒரு மர டப்பா தான். ஆனா அதுக்குள்ள மாட்டிட்டா அந்த எலி என்ன ஆகுது அப்படின்னா அதுகிட்ட வந்து ஒரு பய உணர்வு அப்படிங்கிறது, தான் மாட்டிக்கிட்டோம் அப்படிங்கிற ஒரு பய உணர்வு வந்த உடனே அது தன் கிட்ட இருக்கக்கூடிய திறமைகள், அது அதோட ஸ்கில்ல எல்லாம் அது என்ன பண்ணிருது அப்படின்னா மறந்து போயிடுது. அப்போ ஒரு குழப்பம் ஏற்பட்டு எப்படி அதுல இருந்து தப்பிக்கிறதுன்னு தெரியாம கடைசியில அந்த தன்னோட வாழ்க்கைய வந்து அதை முடிச்சுக்குது இல்லையா? சோ இதே மாதிரிதான் இந்த பயம், கவலை இதெல்லாம் நம்ம கிட்ட இருக்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா, நம்முடைய சிறப்பு, நம்முடைய பெருமைகள், நம்முடைய உண்மை தன்மை என்ன அப்படிங்கிறத நம்மளை விளங்க விடாம செஞ்சு நம்ம அறிவை மழுங்க செய்து நம்ம வாழ்க்கையில பல குழப்பங்களை வந்து ஏற்படுத்திரும் அப்படிங்கிறது தான் உண்மை. இதை நம்ம அனுபவபூர்வமா இந்த கொரோனா காலத்துல பெருந்தொற்று நடந்தப்ப நம்ம எல்லாருமே அனுபவிச்சோம். அப்ப இந்த பயம் என்ன பண்ணுது அப்படின்னா, சில ஹார்மோன்கள், ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்னு சொல்லக்கூடிய அட்ரினலின், கார்டிசால் அப்படிங்கிற ஹார்மோனை எல்லாம் நமக்கு வந்து அது கொண்டு வந்து அஹ் பல பிரச்சனைகளை வந்து அது உடல் ரீதியாகவும் ஏற்படுத்திரும். இன்னும் நிறைய சைக்கலாஜிக்கல் உளவியல் ரீதியான பிரச்சனைகள் நிறைய இப்ப மனிதர்கள் கிட்ட இருக்கு, இன்னும் நிறைய அதிகமாக போகுது அப்படிங்கிறதும் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அப்ப இது எல்லாத்துக்குமே காரணம் அந்த பயங்கிற ஒரு விஷயம்தான். அப்ப இது ஏற்படுறதுக்கான ஒரு காரணத்தை நம்ம நல்லா புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, எது எப்படி எப்ப நம்ம கிட்ட இருந்த அந்த பய உணர்வு நீங்கும் அப்படின்னா, உண்மையோடு நாம் நெருங்கி இருக்கணும், இறைநிலையோடு நாம் நெருங்கி இருக்கணும். அறநெறி வாழ்க்கைய நம்ம வாழும் பொழுதுதான் இறை உணர்வு அறநெறி அப்படின்னு சொல்றாரு இல்லையா? அந்த இறை உணர்வு அறநெறி செயல் விளைவு தத்துவத்தை நல்லா புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அந்த பயம் நீங்கி மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு அது உதவும். பொதுவா சொல்லுவாங்க, மகிழ்ச்சியா நீ வாழணும் அப்படின்னா ரெண்டு வழிகள் இருக்கு. ஒண்ணு சூழ்நிலை மாற்று, இல்ல உன்னைய மாற்று அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப நம்ம சூழ்நிலைய மாற்றுறது நம்ம கண்ட்ரோல்ல இல்ல. ஆனா என்னைய நான் மாற்றிக்கொள்ள முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களோட கண்ட்ரோல். அந்த தகுதியை கொடுத்துதான் இறைநிலை வந்து ஆறாவது அறிவுடைய மனிதனாகவே உங்களை படைச்சிருக்கு. அப்ப நான் என்ன செய்யணும் அப்படிங்கிறது எனக்கு தெரியணும் இல்லையா? அப்ப நாம் நம்மை மாற்றிக்கொள்வதன் மூலமாக நம்ம இந்த உலகத்துல வந்து நம்ம எந்த ஒரு கவலை இல்லாம ஒரு கவலையற்ற மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை வந்து நம்ம அஹ் வாழ முடியும். சோ இந்த ஒரு விஷயத்த நம்ம நல்லா புரிஞ்சுக்கிட்டு அந்த பய உணர்வை நம்ம கிட்ட இருந்து நீக்குவதற்காக மகரிஷி நமக்கு காட்டுகின்ற எல்லா பயிற்சிகளையும் நாம முறையா செய்து கொண்டு, நம்முடைய கருமையத்தை தூய்மை செய்து கொண்டு, நம்ம என்ன நோக்கத்திற்காக இந்த பிறவி எடுத்தோமோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றி இறைநிலை இறை உணர்வு நிலைக்கு நம்மை உயர்த்தி கொண்டு வாழ்க்கைய நம்ம வாழ முயல்வோம். பொதுவா சொல்லுவாங்க, நேற்று என்பது உடைந்து போன பானை, நாளை என்பது மதில் மேல் உள்ள பூனை, இன்று மட்டுமே கையில் உள்ள வீணை. அப்ப இந்த பயம் ஆஹ் இது எதிர் கவலை எல்லாம் என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த பயம் நிறைய இருக்கிறவங்க எதிர்காலத்துல வாழ்வாங்க, இல்லது அல்லது கடந்த காலத்துல வாழ்றவங்களா இருப்பாங்க, சரிங்களா? ஆனா உண்மையை நம்ம நல்லா புரிஞ்சுக்கிட்டோம்னா இது ரெண்டுமே மாயை தான். எது? கடந்த காலம் என்பதும் எதிர்காலம் என்பதும். அதைத்தான் சொல்றாங்க, நேற்று என்பது உடைந்து போன பானை, அதால ஒரு பிரயோஜனமும் நடந்ததில்ல, பாஸ்ட் is past. நாளை என்பது மதில் மேல் பூனை, எவ்வளவு என்ன நடக்கும் அன்சர்ட அன்சர்டனிட்டிஸ் தான் நிறைய இருக்கு இல்லையா? ஆனா இன்று மட்டுமே கையில் உள்ள வீணை. அப்ப அந்த பிரசன்ஸ், அந்த வார்த்தையை பாருங்க, பிரசன்ட் கிஃப்ட். அப்ப டுடே அப்படிங்கிறது தான் ஒரு கிஃப்ட் இல்லையா? அப்ப அந்த கிஃப்டை நம்ம நல்லா ஆஹ் வாழ்க்கையை நம்ம வாழ்றப்ப நம்ம வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக தானே நிச்சயமாக இருக்கும் இல்லையா? சோ அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை தான் நமக்கு இந்த சிந்தனை வந்து நமக்கு தெளிவாக்குது, சரிங்களா? அப்ப நீங்க உங்களை நீங்களே நல்லா ஆராய்ச்சி பண்ணி பாருங்க, எந்த அளவுக்கு நம்ம கிட்ட பய உணர்வு, எது எதுக்கெல்லாம் நம்ம பயப்படுறோங்கிறத தற்சோதனை தற்சோதனை நல்லா பண்றப்பதான், நான் போன சிந்தனையிலேயே சொன்னேன், தவம் தற்சோதனை தான் நமக்கு எல்லாவற்றையும் செய்யும். இதை மட்டும் நீங்க செய்யுங்க, வாழ்க்கையில மற்ற எல்லாத்தையுமே அது செஞ்சுடுங்க. அப்ப உக்காந்து நல்லா தவம் பண்ணுங்க. தவம் பண்ணிட்டு தற்சோதனை பண்ணாம இருக்காதீங்க. ஒரு தவம் பண்ணுனீங்கன்னா அந்த தவ நிலையில ஒரு தற்சோதனையும் பண்ணிடுங்க. மகரிஷி அருமையா நமக்கு தற்சோதனை பயிற்சிகள் கொடுத்திருக்காரு. அந்த மாதிரி வந்து நல்ல ஒரு அஹ் துணிவு, அஹ் பணிவு, கனிவு, துணிவு, இந்த வார்த்தை நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா? காட்லி கேரக்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இது மூணுமே கடவுள் தன்மையை வந்து நம்ம கிட்ட அதிகரிக்கும். எது அப்படின்னா அந்த பணிவு. அந்த பணிவு நம்ம எங்க இருக்கணும் அப்படின்னா நம்மளுடைய அந்த மனதுல இருக்கணும். அந்த பணிவு என்னுடைய எண்ணத்துல இருக்கணும், கனிவு என்னுடைய சொற்கள்ல இருக்கணும், துணிவு என்னுடைய செயல்கள்ல இருக்கணும். அப்ப இந்த மூன்றும் நமக்கு நம்முடைய வாழ்க்கை தரத்தை மிக உயரத்துக்கு அது நிச்சயமாக அது எடுத்துட்டு போகும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. சோ அந்த விதத்துல நல்ல நம்ம அஹ் தவம், அகத்தாய்வு இந்த ரெண்டையும் நம்ம செய்தாலே போதும், சரிங்களா? அதாவது நம்ம உடம்புல மூலாதாரம், சகசிராதாரம், இந்த ரெண்டு இடம் தான் ரொம்ப முக்கியமான இடம், சரிங்களா? மூலாதாரம் நல்ல தூய்மை அடையணும், உறுதி அடையணும். சகசிராதாரம் நல்லா தூய்மை அடையணும், உறுதி அடையணும். மூலாதாரம் என்பது நம்மளுடைய உடல், சகசிராதாரம் என்பது என்பது வந்து நம்முடைய மனம். அப்ப இது ரெண்டும் நல்லா உறுதி அடைந்து தூய்மை அடைகிறதுக்கு தான் மகரிஷி கொடுத்திருக்கிற தவ பயிற்சிகள், காயகல்ப பயிற்சிகள், ஆஹ் உடற்பயிற்சிகள், தற்சோதனை பயிற்சி எல்லாமே இந்த ரெண்டு இடத்த சுத்தம் பண்றதுக்கு தான். எப்படி அவர் ஹெல்ப் பண்றாரு? ஆகினை அப்படின்னு அந்த நடுவுல அந்த குருவோடு நாம் இணையிற இடம் எதுன்னா ஆக்கினை தான். அப்ப ஆக்கினைய ஆக்கினை மூலம் நம்ம என்ன பண்றோம்னா இந்த ரெண்டு முனைகளையும் நம்ம தூய்மை செய்யறதுக்கு வந்த ஒரு உதவிதான் குரு உயிரின் சேர்க்கை. அது அதைத்தான் வந்து நம்ம தீட்சை உபதேசம் அப்படின்னா நம்ம போன இதுல நம்ம பார்த்தோம் இல்லையா? சோ அந்த அந்த ஒரு நிலையில குருவின் துணையோடு நம்ம நம்மளால இந்த பயத்தை பூஜ்ஜியமாக்க முடியும் அப்படிங்கிறத ஆணித்தரமா நம்மளால சொல்ல முடியும். அந்த பயம் பூஜ்ஜியம் ஆனாதான் நீங்க ஆன்மீக பாதையில நீங்க மேன்மை அடைய முடியும், இறைநிலையோட இணைய முடியும். அதுக்கு நிச்சயம் கருமைய தூய்மை, மன தூய்மை, வினை தூய்மை, இந்த மூன்று தூய்மைகளுமே நமக்கு மிக மிக அவசியம் என்று கூறி இந்த ஒரு வாய்ப்பை அளித்த அனைவருக்கும் நன்றி கூறி சிந்தனை நிறைவு செய்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வையகம்.